ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் மீனா வந்து பூ கொடுக்கறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. சீதாவை பார்க்குறாங்க. வீட்டில் நடந்த விஷயத்த வந்து சீதா கிட்ட சொல்கிறாங்க. சீதா வேணா நான் டாக்டர் கிட்ட கன்ஃபார்ம் பண்ணுவான்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கப்புறம் நம்ம ரோகிணி விஷயத்தில் தலையிட வேண்டாம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சீதா வந்து ஹெச்ஆரை கூப்பிட்டுருப்பாங்க. ரோகிணி வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, நீங்கள் அவங்களோட விஷயத்த வந்து நீங்கள் வெளியில் சொல்லியிருக்கீங்க, உங்களுக்கு ஒர்க் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சீதா வந்து கெஞ்சுறாங்க, நாங்கள் கஷ்டப்படுற ஃபேமிலி சார், இதுக்கப்புறம் இப்படிலாம் நடக்காதுன்னு சொல்கிறாங்க. இந்த மந்த் உங்கள் சேலரியிலேருந்து பாதி எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சீதா வந்து ஃபீல் பண்ணுறாங்க. மீனாவை வந்து பூ கட்டுறதுக்காக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து கூப்பிட்றாங்க, ஒரு கல்யாண வீட்டில் ஃபங்க்ஷனு அப்படின்னு சொல்லிட்டு. மீனா வந்து சொல்கிறாங்க, இல்லை என் ஹஸ்பண்ட் நைட்டு வருவார், அவருக்கு சாப்பாடு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. முத்து வந்து கரெக்டாக மீனாவுக்கு கால் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நான் வேலூருக்கு போகிறேன், நீ வேணா உன் ஃப்ரெண்ட்ஸோட போயிட்டு வான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மீனா வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு கால் பண்ணுறாங்க, நீ வரமாட்டேன்னு சொன்னனால வேற ஒருத்தவங்களை கூப்பிட்டுட்டோன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. முத்து வந்து ரவிக்கு கால் பண்ணுறாங்க, வெளியில் போகலான்னு சொல்லிட்டு. ரவி சொல்கிறாரு, இன்னைக்கு நான் வர லேட் ஆகும்பா, ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன்றனால டுவெல் ஓ கிளாக் தான் ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. நீ வீட்டுக்கு வந்தால் நான் கதவை திறக்க மாட்டேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரவி வந்து மீனாவுக்கு கால் பண்ணுறாங்க. ஸ்ருதி எப்படியாவது சமாதானப்படுத்தி வைங்க அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மீனாவும் ஓகே சொல்கிறாங்க. ஸ்ருதி அந்த பிளேஸ்க்கு வராங்க. மீனா வந்து சொல்கிறாங்க, ரவி வர்றதுக்கும் லேட் ஆகும், முத்து வர்றதுக்கும் லேட் ஆகும்னு சொல்கிறாங்க. ஸ்ருதி இன்னைக்கு நம்ம பேய் படம் பார்க்கலான்னு சொல்கிறாங்க. ஸ்ருதியும் மீனாவும் பேய் படம் பார்க்குறாங்க. மீனா வந்து பயத்தில் கத்திடுறாங்க. விஜய் அந்த பிளேஸ்க்கு வராங்க. எதுக்கு கத்தி விளையாண்டுட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. ஸ்ருதி சொல்கிறாங்க, பேய் படம் பார்த்தாண்டி பயத்தில் கத்திட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அவளே ஒரு குட்டி சாத்தான், அவள் பேய்க்கு பயப்படுவாளா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்ருதி வந்து மீனா கிட்ட சொல்கிறாங்க, அவங்கள உங்களை இன்சல்ட் பண்ணதுக்காகவும் அவங்க தான் பேய்க்கு பயம் இல்லைன்னு சொல்கிறாங்களா, அவங்கள பயமுறுத்தி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ளூடூத் ஸ்பீக்கர் யூஸ் பண்ணி விஜயாவை பயமுறுத்தலாம்னு நினைக்கிறாங்க. ஸ்ருதி வந்து ஃபோனில் வாய்ஸ் கொடுக்குறாங்க. அது பேய் வாய்ஸ் மாதிரி கன்வெர்ட் ஆகி ஸ்பீக்கரில் வருது. விஜயா வந்து பயந்துடுறாங்க. அந்த சவுண்டு மனோஜுக்கும் கேட்குது. மனோஜுக்கும் பயப்படுறாரு. Thank you.